மேஷராசி, கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வந்துடும் என்னோட கணக்குப்படி. பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை உங்கள் நடப்பில் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானுடைய பெயர்ச்சி, மீன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான், இது விரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலம். மேஷ ராசியில் கடைசி நட்சத்திரம் அப்படின்னாக்கா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் இருக்குது. ஏழரை சனியோட எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட எஃபெக்ட்டு, அதாவது அதன் அது தாக்கம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வயது ரீதியாக பார்ப்போம். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, பதினாறு வயசுலேருந்து இருபத்தி இரண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ரெண்டு பாவத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர், அவரோட தசையில படிப்பில் ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, இந்த செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு சில மாற்றங்கள் அப்படின்னா படிப்பு ரீதியான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளை கொடுக்கும். அப்பா அம்மா பேச்சு கேட்கறது நல்லது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கேட்டு நடக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். இது தசை நல்லா இல்லைன்னா, தசை நல்லா இருந்துச்சுனாக்கா படிப்பு ரீதியாக ஒரு சில ஏற்றங்கள் பார்க்கலாம். படிப்பு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி அவங்க அதுக்கு வந்து முட்டுக்கட்டை போடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனம் தேவை. நட்பு வட்டாரத்தில் நட்பு வட்டாரம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்போத்துலேருந்தே அது பழகிறது நல்லது. ஏன்னா தனிமைப்படுத்தி விட்டுரும். இந்த ஏழரை சனி வரக்கூடிய விரைய சனி அப்படிங்கிறது உங்களை தனிமைப்படுத்திடும். லவ் இருந்துச்சுனாக்கா அது பிரேக்கப் ஆகிடும் இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு. லவ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் புதுசாக ஒரு நபர் வருவாங்க. அதாவது தசா சரியில்லாத நபர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறது. நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அது அதை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. அப்போ நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இப்போ ஒரு லவ் வருது, இந்த டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ லவ்வே வரல, பட் படிப்பில் போயிட்டுருக்கீங்க, நார்மலாக போயிட்டுருக்கு, நண்பர்கள் இப்போ சொந்த பந்தம் இல்லை அப்பா அம்மா பேச்சு கேட்குறது, இது மாதிரி நார்மலாக போயிட்டுருக்குங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே இல்லை. அப்போ தசை நல்லா இருக்குது அப்படின்றத அர்த்தம். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை, ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த ராகு தசைக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலம், விரய சனியாக சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து பயிற்சியாகக்கூடிய காலம். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், அது மாதிரியான கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். இது வந்து வயது ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா முதல் சுற்று சனி முப்பத்தி ஒரு வயசுக்குள்ளே முப்பது வயசுக்குள்ளே வர்றது முதல் சுற்று சனி. இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது கும்பராசிலேயோ மகர ராசிலேயோ இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிறைய தடுமாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் வரும். இப்போவே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கலாம். நான் சொல்லியிருக்க ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது மாதிரி சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் இப்போவே அந்த ஏழரை சனியோட தாக்கம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா சனி பகவானுடைய தசை மாதிரி சனியோட வீட்டிலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இன்னும் உங்கள் லக்கணத்துக்கு அவயோகராக சனி பகவான் வந்தாலே ரொம்ப மோசம். வேலை கிடைக்காது, அந்த வேலையில் வந்து நிரந்தரமாக இருக்க முடியாது, வேலையில் பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால், அதாவது உங்கள் லக்கணத்துக்கு சனி பகவான் யோகம் செய்யக்கூடியவராக வந்தால், சனி பகவான் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா சிறப்பு. வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா ராகு பகவானுக்கு அருமையான டைம்னு சொல்லிக்கலாம். வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி, வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா வேலை கிடைக்கும், வேலையில் வந்து அழுத்தம் அதிகமாக இருக்கும், வேலை ரீதியாக ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், சம்பள உயர்வு அதிகமாக கிடைக்கும், சம்பளம் நிறைய வருமானத்தை கொடுக்கும். ஆனால் வந்து அதுக்கு செலவினங்கள் கொடுக்கும். ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கணும். இது வந்து மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமண தடைகள் அதிகமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. அவசரப்படாமல் நீங்கள் திருமணத்தை பண்ணணும். ஏன்னா வயசு இருக்குது அப்படின்னு இருந்துச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் தள்ளி போடலாம், பொறுமையாகவே திருமணத்தை யோசிக்கலாம். ஆனால் திருமணத்தை கொடுத்துரும் இந்த ராகு தசை அப்படிங்கிறது தவறான ஒரு நபரோட சேர வைக்கும். இந்த ஏழரை சனியில் தவறான ஒரு கேரக்டரை உங்கள் கூட வச்சுக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்தாலும் வேலையில் வந்து அடிக்கடி இடம் மாறுறது அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து புதுசாக வேலை செய் இப்போ தான் சேர்ந்துருப்பீங்க, இதுக்கப்புறம் அது நிரந்தரமாக தொடருமானா தொடரும். ஒரு ஏழரை சனியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வே வேலை கொடுத்துச்சுனாக்கா அந்த வேலை தொடரும், நல்லாவே இருக்கும், அந்த பிரச்சனை வராது உங்களுக்கு. வேலை நல்லா இருக்குது, சுகஸ்தானம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்கள் சுய ஜாதகத்தில் வேலை கிடச்சிரும். வண்டி வாகன செலவு, இல்லை கம்ப்யூட்டர் வீட்டில் இருக்கா ஒரு கம்ப்யூட்டராக செலவு வச்சுன்னு இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள், எலக்ட்ரிக்கல் பொருள் இதெல்லாம் வந்து செலவு வச்சுன்னே இருக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய செலவினங்கள், சுப செலவுகள் அது அது மாதிரியான கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஒரு வீடு கட்டுறது இது மாதிரியான அமைப்புகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ராகு தசை சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் பிரச்சனை, வேறு எங்கேருந்து தசை பண்ணாலும் பெருசாக அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. திருமண ரீதியாக இப்போ திருமணம் ஆகிப்போச்சு, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருக்கா மாறும். நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஒரு நிலை ஏற்படும். ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் சரியில்லை, திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இப்போ பிரியக்கூடிய சூழ்நிலையை ஒரு சில பேர் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பிரியக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்காது. ஏன்னா ஏழரை சனி நடக்கும்போது, ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறோன்னு தெரியாமல் முடிவு எடுத்துடுறாங்க. ஏதாவது ஒரு யோசிக்கிறதுல இல்லை, வார்த்தைகள் வந்து கடுமையான வார்த்தைகள், ரெண்டாவது ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ முடியாத ஒரு வார்த்தைகளை விட்டுருவாங்க. அவங்க ஒருத்தர் மேலே நம்பிக்கை வைக்க முடியாது. அதனால் திருமண வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தெளிவாக எடுங்க, பொறுமையாக எடுங்க, நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எதையுமே முடிவு எடுக்காதீங்க. லவ் மேரேஜ் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் தசை சரியில்லைனாக்கா அது பிரியக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும் ரெண்டு பேருக்குமே. ஏன்னா லவ் மேரேஜ்னாவே ரெண்டு பேருக்குமே அவயோக தசைகள் நடக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாத தசையாக நடக்கும். ஆனால் அவங்க தான் வந்து அந்த அளவுக்கு பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணுறது, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம திருமணம் பண்ணி ஆகணும்னு திருமணம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் ஏழரை சனி வரும்போது உடச்சி விட்டுரும். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். இப்போ செகண்ட் மேரேஜ் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போ ஏழரை சனியில் திருமணத்தை கொடுத்துரும். இந்த ராகு தசையில் முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க. இது வந்து ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் மறைமுக சுப தொடர்பில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இரண்டாவது ரவுண்டு, அதாவது செகண்ட் ரவுண்டு சனியாக இருந்தாலும் நன்மை செய்யாது. அவயோகர் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்கள் லக்னத்துக்கு இந்த ராகு தசை அப்படிங்கிறது, இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ராகு தசையில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. விவசாயம் செய்கிறீங்களா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நீங்கள் சாதாரணமாக செஞ்சுட்டு வந்த தொழில், தெரிஞ்ச பயிர் தொழில், அதையே பண்ணிட்டு வரலாம். நீங்கள் சுய தொழில் செய்கிறீங்களா, அந்த சுய தொழிலில் வந்து ஒரு ஒரு சிலருக்கு மாற்றம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ தான் யாராவது வந்து உங்களை கூப்பிடுவாங்க, இதை முதலீடு பண்ணுங்கள், அதை முதலீடு பண்ணுங்கள். இப்போ முதலீடு பண்ணிங்கன்னா போனால் போனது தான். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு வரீங்களோ அதை விட்டுருங்கன்னு சொல்லலை, அந்த தொழிலை கவனமாக பண்ணுங்கள். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு இடத்த மாற்றுறது, இல்லை ஒரு முதலீடு அதிகமாக போடுறது, இந்த காலகட்டங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ குருதசை நடக்குது, செகண்ட் ரவுண்டு சனி, கார்த்திகை நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், இதுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். நன்மை செய்யுமா? கண்டிப்பாக நன்மை செய்யும். ஏன்னா சூரியனோட வீட்டுக்கோ சூரியனோட நட்சத்திரத்துக்கோ குரு பகவான் நன்மை செய்யக்கூடிய தசையாக தான் வரும். உங்கள் லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தாலும் மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா இது வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கலாம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். ஏதோ போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு குரு தசையில் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் மூன்று விதமான தசைகள், சுப தொடர்பு கொண்ட தசைகள், அது பதினாறு வருடங்களும் சிறப்பு செஞ்சிடும். மறைமுக சுப தொடர்பு அதுவும் பதினாறு வருடம் செய்யாது, பத்து வருடங்கள் தான் நன்மை செய்யும். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் நன்மை செய்யாது. அவயோக தசை பதினாறு வருடமும் நன்மை செய்யாது, கெடுபலன்களை தான் கொடுக்கும். அப்போ அந்த மூன்றுத்துல எது அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருந்தாலும். ஆனால் ஏழரை சனி வரும்போது, ஏழரை சனி வரலைன்னா நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. ஏழரை சனி வரும்போது சுப தசை யோக தசை நடந்தால் மட்டும்தான் செகண்ட் ரவுண்டில் பொங்கு சனி சனி பகவானும் கொடுக்கும், குரு தசையும் கொடுக்கும், ரெண்டுமே போட்டி போட்டுன்னு கொடுக்கும். இதே வந்து மறைமுக சுப தொடர்பு அவயோக தசை இந்த ரெண்டுத்துக்கும் கொடுக்காது, கெடுத்து விட்டுரும் டோட்டலாகவே. வந்து அங்கே வந்து அந்த தசை பலமாக இல்லை அப்படின்னா இந்த சனி பகவான் வந்து அது கெடுக்கிற வேலையை தான் பார்க்கணும். அதிகமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவாக இருக்காது. உங்களை யாராவது தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, கடன் பிரச்சனையில் சிக்க வைப்பாங்க, பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு எப்படியாவது வருமானத்தை கம்மி பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த டைமில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வர்றது, வேலை வாய்ப்பில் பிரச்சனை வர்றது, கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி அந்த வேலை வாய்ப்பில் பிரச்சனை வர்றது, கேஸு கோர்ட்டு இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். இது வந்து மறைமுக சுப தொடர்பு. இன்னொன்று வந்து அவயோக தசையாக இருந்தால் மட்டுமே. யோக தசையாக இருந்தால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, சிறப்புன்னு சொல்லிக்கலாம். உங்கள் லக்னத்துக்கு யோகர், ராசிக்கும் யோகர் அவர். இந்த குரு தசையில் குருவுடைய பார்வை பொதுவாகவே மீன ராசிக்கு வரக்கூடியவர் உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு பார்க்குறார். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு பார்க்கறதுனால கடனை கொடுத்துரும், கடன், நோய், வழக்கு இது மாதிரி கொடுத்துரும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாகிஸ்தான் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், அப்பா வழியில் பிரச்சனைகள், அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள், இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எதையுமே வந்து யோசித்து பண்ணுங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் குரு தசையில் இருக்கக்கூடியவர், இந்த குரு தசையிலும் ஐம்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஆறு வருடங்கள், பத்து வருடங்கள் ஒரு பலன்களாகவும் ஆறு வருடங்கள் ஒரு பலன்களாகவும் பிரித்து சொல்கிறேன். இந்த பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த குரு தசையில் இப்போ செய்கிற வேலையை அழகாக செஞ்சுட்டே வாங்க. இந்த ஏழரை சனி இப்போவே அந்த தாக்கத்தை ஆரம்பிக்கும். உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சனி பெயர்ச்சி இருக்குது. அதுதான் முழுமையான சனி பெயர்ச்சி. இப்போவே அதுக்கு தயாராகிக்கிங்க. எதெல்லாம் பண்ணணுமோ, கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இப்போவே அந்த கடன் கொடுக்கறது வாங்குறது எல்லாமே இப்போவே முடிச்சுக்கணும். அந்த ஆறு வருடங்களில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக இப்போ தொழிலில் கொஞ்சம் கவனமாக பண்ணுறது ஒன்று, தொழிலை மாற்றாமல் பண்ணுறது. இது வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க, அதை விட முடியாது இல்லையா, அதை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீங்க. பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சொத்து ரீதியான ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா குரு தசையில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும். அப்படி இல்லை வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு மனை வாங்கி போடுவீங்க, அப்படி சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. வீட்டில் யாராவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணாங்க பசங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், சுப விரயங்கள் அதிகமாக நடக்கும். சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் கையில் இருக்கிற பணத்துக்கு வந்து ஒரு நல்ல சுப விசேஷங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. செவ்வாய் இருந்துச்சுனாக்கா, செவ்வாய் இல்லை அப்படின்னாக்கா எப்படியோ திருமணத்தை எப்படியோ கொடுத்துரும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடத்தி வைக்க வீட்டில். ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் முதல் பத்து வருஷமாக இருந்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருஷமாக இருந்தாலும் சரி, முதல் ஒன்பது வருஷமாக இருந்தாலும் சரி சனி தசையில், பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்களாக இருந்தாலும் சரி, இந்த சனி தசை அப்படிங்கிறது இப்போ ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இது பெருசாக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காலம் அல்ல, தீமைகள் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நெகட்டிவாலும் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். நீங்கள் எதையுமே நீங்கள் தொழில் ரீதியாக மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு இடமாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு தொழில் மாற்றத்துக்கு உண்டான ஒரு எண்ணங்கள் தோன்றும். இதெல்லாம் வேண்டாம் இப்போதைக்கு. ஏழரை வருடங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குன்னா இந்த ஏழரை வருடத்துக்கு நீங்கள் செய்கிற தொழிலை அழகாக செஞ்சுட்டே வாங்க. மாற்றி செய்கிறது, புதுசாக ஒரு வேலையை செய்கிறது, புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது இது வேண்டாம். வருமானத்தை கண்டிப்பாக கம்மி பண்ணும். சின்ன முதலீட்டில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டு வாங்க, தெரிஞ்ச தொழிலை செஞ்சுட்டு வாங்க. எதையும் மாற்றாமல் இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையில் முழுமையாகவே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாசம்பத்தில் இருந்தீங்கன்னா சிறப்பு. சனி தசையில் சிறப்பாக போயிட்டே இருக்கும். என்ன ஒன்று, ஒரு வேலை மாறும், ஒரு வேலை கிடைக்கும். வேலை எப்போ மாறுதோ அப்போ உடனே வேலை கிடைச்சிரும். வேலையில் பிரச்சனை வைக்கல் வைக்காது. ஏழரை சனியில் எப்படியும் உங்களை தனிமைப்படுத்திடும். சொந்த பந்தங்கள் வந்து தூரம் தான் போவாங்க. பசங்களே கொஞ்சம் தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சண்டை சச்சரவுகள் ஏதாவது நெருக்கடிகளை கொடுக்கும் இந்த சனி பகவானுடைய தசையில். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு மூணாம் அதிபதி, ஆறாம் அதிபதி. இதில் நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், வழக்கு கொடுக்கும். இந்த வயசில் அதை கொடுக்குமா அப்படின்னா நோய் கண்டிப்பாக கொடுக்கும். ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் தடங்களை கொடுக்கும். தடங்கள்லாம் எதனால் வரும்? பசங்களால் வரும். அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, வீட்டில் ஏதோ ஒரு நெருக்கடிகள் கொடுத்துட்டே இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயத்திலே கவனமாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் பெருசாக ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியமே இல்லை இந்த நேரங்களில். இதே மாதிரி புதன் தசைனாவே சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சொத்து ரீதியாக நெருக்கடிகளை கொடுக்கும். உங்களுக்கு சகோதர சகோதரிகள் வழியில் கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டு இந்த டைமில். ஏன்னா புதன் தசை ஏழரை சனி அப்படின்றதுனால இது அவயோக தசை. பெரும்பாலும் உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக தசையாக இருந்தால் கூட இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த ராசிக்கு ஆகாத தசை அப்படின்றதுனால மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும், உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கும் இந்த புதன் தசையானது. இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் தசா ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.